கல்கத்தா மாநகர காவல்துறை ஆணையாளர் ராஜீவ் குமாரை கைது செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் இன்று மறுத்துவிட்டது. இவர் சாரதா நிதி நிறுவன மோசடி வழக்கின் சிறப்பு புலனாய்வு குழு தலைவராக மாநில அரசால் நியமிக்கப்பட்டவர். இந்த வழக்கை இப்போது உச்சநீதிமன்ற ஆணையின்படி சிபிஐ விசாரித்து வருகிறது. ஆனால் 4 ஆண்டு காலமாக இந்த வழக்கு விசாரணையில் எந்த வேகமும் இல்லை. ஆமை வேகத்தில் விசாரணை நடந்து கொண்டு இருந்தது. இப்போது திடீரென்று மோடி ஆட்சி இந்த வழக்கில் வேகம் காட்ட துவங்கி இருக்கிறது. தேர்தல் வர இருக்கிற நேரத்தில் மம்தா பானர்ஜியின் ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கு சிபிஐயை பயன்படுத்துகிறது என்று மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டுகிறார். எதிர்க்கட்சிகளும் இதே குரலை ஒலித்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த பிரச்சனையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிப்பதற்கு மாநில அரசு எந்த தடையும் விதிக்கவில்லை, அவர்களை நாங்கள் அனுமதிக்கிறோம் என்று மம்தா பானர்ஜி கூறுகிறார். ஆனால் மாநிலத்தினுடைய நிர்வாக அமைப்பை முடக்குகின்ற வகையில் சம்மன் எதுவும் இல்லாமல், முன் அறிவிப்பு எதுவும் இல்லாமல் திடீரென்று ஒரு மாநகர காவல்துறை அதிகாரியின் வீட்டுக்கு சிபிஐ படையெடுப்பது போல் வந்து இப்படி அதிகார மிரட்டலை செய்வது என்பது மாநில அரசு மீது நடக்கின்ற அத்து மீறல் என்று மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டுகிறார். இத்தனைக்கும் காவல்துறை அதிகாரி குற்றம் சாட்டப்பட்டவர் அல்ல. இந்த வழக்கில் அவர் ஒரு சாட்சிதான். ஏதோ இந்த சீட்டு மோசடி வழக்கை அவர்தான் ஒரு குற்றவாளியாக இருந்து நடத்தியது போல சிபிஐ ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்கிறது. உச்சநீதிமன்றத்தில் மம்தா கட்சியினுடைய வழக்கறிஞர் இதை எடுத்துக்காட்டி வாதிட்டு இருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த காவல்துறை அதிகாரி வழக்கு தொடர்பான முக்கிய ஆவணங்களை அழிக்க முற்படுகிறார் என்று சிபிஐ ஒரு குற்றச்சாட்டை உச்சநீதிமன்றத்தில் கூறியது. நீங்கள் தாக்கல் செய்த மனுவில் அதற்கான எந்த ஆதாரமும் இல்லையே என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேற்று கேட்டார்கள். இன்றைக்கு ஆவணங்களை தாக்கல் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் அவர்கள் தாக்கல் செய்த ஆவணத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் எந்த முகாந்திரமும் இல்லாத காரணத்தினால் அவரை கைது செய்ய முடியாது என்று மறுத்திருக்கிறது. ஆக மோடி ஆட்சி சிபிஐ என்ற அமைப்பை முறைகேடாக மம்தா பானர்ஜி ஆட்சிக்கு எதிராக அச்சுறுத்துவதற்காக பயன்படுத்துகிறது என்பதுதான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த காவல்துறை அதிகாரியை கைது செய்ய மறுப்பதற்கான காரணம் என்பது அப்பட்டமாக வெளியாகிவிட்டது.